கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மொதல் விஷயம் குரு பகவான் உங்க சுயஸ்தானத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா உச்சமடைஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்காரு. நவம்பர் பதினொன்னு வரைக்கும் அவர் உச்சமா இருப்பாரு. நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் மூணு வரைக்கும் அவர் வக்ரகதி அடையறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
மாறி வர
இதுல கவனம், அம்மானோட ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குடும்பத்தோடு இப்படி இருக்க வே இப்படி இருக்க ஆசைப்படுற கடகம் இப்படி இருக்கிறதுக்கான ஒரு மைண்ட் செட் வரும்.
புதன்
எங்களுக்கு வந்து பாருங்க, அதுல வந்து நாலு பேர் வருவாங்க, அடடா என்னப்பா விட்டு கொடுக்கலாம்ப்பா அப்படின்னு பேசி திருப்பி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி கொடுப்பார் குரு பகவான்.
அப்படின்னா
கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மொதல் விஷயம் குரு பகவான் உங்க சுயஸ்தானத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா உச்சமடைஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்காரு. நவம்பர் பதினொன்னு வரைக்கும் அவர் உச்சமா இருப்பாரு. நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் மூணு வரைக்கும் அவர் வக்ரகதி அடைகிறார். ஆனாலும் நம்ம வக்ரகதி அடைகிறாரே அப்படின்னு பெரிய லெவல்ல கவலைப்பட வேண்டியதில்லை. அவரோட பார்வை அப்படின்றது உச்ச பார்வை தான், அதுக்கு நல்ல பலன்கள் தான். அப்ப இப்ப நம்மளுக்கு சுயஸ்தானத்துல குரு, சுயஸ்தானத்துல குரு அப்படின்னாலே கடகம் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அன்பானவங்க, பாசமானவங்க, ரொம்ப இமோஷ்னலி பாண்டட் கேரக்டர்ஸ். ஏதாவது ஒரு வேலை எடுத்தாங்க அப்படின்னா நேர்த்தியா செய்வாங்க. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் இப்ப ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்டா மாறுவாங்க. எப்படி எனக்கு வந்து பாருங்க, ரொம்ப ஜென்யூனா இருக்கணும். எனக்குள்ள நிறைய நல்ல குணங்கள் இருக்கு, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்ல குணங்களை நான் எனக்குள்ள மாற்றிக்கணும். என்னை நான் திருத்தி கொள்ள வேண்டும், என்னை நான் பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். என்கிட்ட இவ்வளோண்டு இவ்வளோண்டு குறைகள் இருக்கு, அந்த குறைகளையும் நான் வந்து பாத்தீங்கன்னா மாத்திக்கணும், நிறைவுபடுத்தி கொள்ளணும். அதாவது பிரச்சனைகளை நிறைவுபடுத்தி கொள்ளணும், குறைகளை மாற்றி கொள்ளணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல குரு பகவானோட பார்வை இருக்கு இல்லைங்களா, விசேஷ பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். பூர்வீக சொத்து பத்து ரொம்ப நாளா இந்த வீடு வந்தா போதும் நான் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கேங்க, வந்துடும். எங்களுக்கு நிலம் இருக்கு, அது என்னமோ கொஞ்சம் தாங்க, ஒரு நாலு சென்ட் நிலம் எனக்கு வந்தா கூட என் கைக்கு ஆகும், நான் ஏதாவது பண்ணுவேன், வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? என் குழந்தைங்களால எனக்கு அதிகப்படியான மன கஷ்டங்க. இப்போ வந்து பாருங்க, நாங்க எத்தனை ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னாலும் ஒரு நூறு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா தொண்ணூத்தி ஒன்பது ஜாதகம் குழந்தைங்களை பத்தி கவலைப்படுறவங்க தான் இருக்காங்க. அது பெரிய கோட்டீஸ்வரங்களா இருந்தாலும் சரி, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி பர்சன்ஸாக இருந்தாலும், ரொம்ப ஏழ்மையானவங்களா இருந்தாலும் குழந்தைங்க அப்படின்றது தொல்லைங்களா தான் இருக்காங்க இப்போத்தைய காலகட்டத்தில். பிள்ளைங்க பெருசாக அடங்குறது இல்லை, ஏன்னா காலம் மாறி போச்சு. ஆக அந்த குழந்தைங்க சார்ந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னா இதுல எப்பம்மா தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. கவலைப்படாதீங்க, நிறைய பேருக்கு தீர்வு கிடைக்கும். எப்படி தீர்வு கிடைக்கும்? என் பிள்ளை பயங்கரமா சூப்பர் டூப்பர் ஆயிடும் அந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்க்கவும் கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஓரளவுக்கு நம்ம கழுத்தை நெரிக்கிறாங்களா பிள்ளைங்க தொல்லை கொடுத்து, அந்த கழுத்தை நெரிக்கிறது ஒரு கையை எடுத்தா கூட நம்மளுக்கு ரிலீஃபுங்க. அந்த மாதிரி ஒரு கையானா எடுப்பாங்க இந்த காலகட்டம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்றோம், நிறைய பேருக்கு கூடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. எங்கெங்க குழந்தையின்மைக்கு வைத்தியம் வந்து கூடும் கூடும்ன்றாங்க, பெருசா கூட மாட்டேங்குதே. சுய ஜாதகமும் வந்து பிளேஸ் இல்லைங்க. இப்ப ஒரு ராதா இந்த வீடியோ பார்ப்பாங்க, உங்க கடகமா இருக்கலாம். ஒரு லக்ஷ்மணன் இந்த வீடியோ பார்ப்பாரு, கடகமா இருக்கலாம். ஆஹ் ராதா ஒரு ஜாதகமும் கோதை ஜாதகமும் லக்ஷ்மணன் ஜாதகமும் ஒன்னா இருக்குமா? இருக்காது இல்லைங்களா? மாறுபாடு அப்படின்றது இருக்கதான் செய்யும். ஒரு சிலர் இதை வந்து பாருங்க கேட்கவே கேட்குறாங்க, எங்கெங்க சூப்பரா இருக்கு, ஒரு ஃபோன் பண்றாங்க, இதுக்குன்னே வேலை மெனக்கெட்டு ஃபோன் பண்றாங்க, எங்கெங்க சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு ஒண்ணுமே இருக்க மாட்டேங்குது, இஷ்டத்துக்கும் சொல்றீங்களே நீங்க, இதெல்லாம் என்ன அக்க போரா இருக்கு, நாங்க என்ன உங்க சுய ஜாதகமா பார்த்து சொல்றோம். அதுக்கு தான் நான் சொல்லுவேன், எங்க உங்க பேர் என்னங்க, அவங்க பேர் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப போன வாரம் கூட ஒருத்தர் சொன்னார், என் பேர் கோதண்டங்க அப்படின்னு. நான் கோதண்டத்தோட ஜாதகம் சொல்லலைங்க, நான் வந்து கடகத்தோட ஜாதகம் சொல்றேன். இல்லைங்க எங்களுக்கும் அது நடக்கணும்ல, உங்க சுய ஜாதகத்தை பாருங்க. அப்போ அவங்க புரிஞ்சுக்கினாங்க. நாங்க இந்த மாதிரி நீங்க புரிஞ்சிக்காம கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றோம். அப்பயும் ஒரு போனை போட்டு இப்படியெல்லாம் கேட்டா எப்படி அது? சரி ஓகே, அப்படியும் புரிய புரியல அப்படின்னா எங்களால எப்படி புரிய வைக்க முடியும் இல்லைங்களா? சரி, இப்ப அஞ்சாம் பாவம் அப்படின் போது குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்றவங்க நிறைய பேருக்கு அந்த குழந்தையின்மை அப்படின்றதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்குங்க, ஒரு குழந்தை பேரு அப்படின்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல குருனோட பார்வை. உங்களுக்கும் உங்க கணவருக்கும் உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் ஒரு நல்ல உறவு அப்படின்றது ஏற்படும். நாங்க டிவோர்ஸ் நோக்கி போயிட்டோங்க அப்படின்னா அதுல வந்து நாலு பேர் வருவாங்க, அடடா என்னப்பா விட்டு கொடுக்கலாம்ப்பா அப்படின்னு பேசி திருப்பி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி கொடுப்பார் குரு பகவான். ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க, மறுமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கோம், நிறைய பேருக்கு நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போதாங்க இளம் வயசு, நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் குருனோட பார்வை ஒன்பதாம் பார்வை. ஏதோ ஒரு விதத்துல ஒரு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம். எனக்கு வந்து பாருங்க, ரொம்ப நாளா இந்த இடத்துல வேலை கிடைச்சா எனக்கு சூப்பரா இருக்கும்னு ஆசைப்பட்டு இருந்தேங்க. நான் எப்பயும் ரெசியூம் கொடுத்தேன், அப்ப ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்களும் என்னை கூப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. இது ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், இது உங்களுக்கு நீங்க பொருத்தி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது பகவான். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு அப்படின்னும் போது நிறைய பேருக்கு வெளிநாட்டு கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தம் அப்படின்றது உண்டு. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்ம குடும்பத்தோடு இப்படி இருக்க வே இப்படி இருக்க ஆசைப்படுற கடகம் இப்படி இருக்கிறதுக்கான ஒரு மைண்ட் செட் வரும். எங்களுக்கு வந்து பாருங்க, கச்ச கச்சன்னு எல்லாரு கூடயும் வந்து சந்தோஷமா பேசிட்டு உட்காந்துட்டு அவங்க கூட டைம்ஸ் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஃபங்க்ஷன் போயிட்டு அப்படிலாம் போக எனக்கு பிடிக்கலைங்க, தனியாக இருந்தால் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. தனிமை இனிமை அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் மனசு கடவுள் மேல நாட்டம் ஆகுது, நாட்டம் கொள்ளுது, இறை நிலையை அடையணும்னு தோணுது, கோயிலுக்கு போகணும்னு தோணுது அப்படின்ற மாதிரிலாம் தோணும். என் பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். நூறு வார்த்தை பேசுறாங்க அப்படின்னா நம்ம மணிரத்னம் படத்துல ஹீரோ ஹீரோயின்லாம் பேசுவாங்க பார்த்தீங்களா, ஒத்த வார்த்தை தான் பேசுவாங்க. அந்த மாதிரி நம்மளும் ஒத்த வார்த்தை தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு மைனஸ் கிடையாது, எவ்ரி திங் is plus. நாலாம் பாவத்துல சுக்கிரன், சுகஸ்தானத்துல சுக்கிரன், சுகதாயார் ஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின் போது ஏதோ ஒரு விதத்துல என்னோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகமாகுது. அம்மா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அம்மா மூலியமாக எனக்கு கம்ஃபர்ட் ஜோன் அதிகமாகுது. எங்கள் அம்மாவுக்கு நல்ல வசதி எல்லாமே இருக்குங்க. நான் லவ் மேரேஜ் பண்ணின்னு என்னை பெருசாக கண்டுக்கிறது இல்லை. என்னோட கணவர் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கிறதுல, அதனால பெருசாக கண்டுக்கிறது இல்லை. என் மனைவினால எங்கள் அம்மா என்னை பெருசாக கண்டுக்கிறது இல்லை. என் மனைவினால எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு இடைவெளி அதிகமாயிடுச்சு. இருந்தாலும் இப்போ பரவாயில்ல, குழந்தைங்க மேலே பிள்ளை அம்மாவுக்கு ஆசை இருக்குது, அதனால அம்மா வந்து எக்கனாமிக்கலி சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அமையும். அதே மாதிரி சூரியன் வந்து பாருங்க பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த நாலாம் பாவத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்கார். அப்போ அம்மாவுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ், உஷ்ணம் உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட பெருசாக நம்ம பேசி நம்ம வந்து மரியாதைக்கு எடுத்துக்கிறது, சண்டை போட்டுக்கிறதுக்கு அப்படிக்கான வாய்ப்பு உண்டு. அம்மாவுக்கு கார்டியக் பெத்தாலஜி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அம்மாவுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனு இந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. இதில் கவனம், அம்மானோட ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் புதன். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் புதன் அப்படின்னா நம்ம பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்குது அப்படின்னா நம்ம பேசி நாலு பேரை மத்தியஸ்தர்களை வச்சு பஞ்சாயத்து பண்ணி பேசியே எப்படி எங்கே அடித்தா எப்படி நம்மளுக்கு வந்து மாங்காய் விழும் அப்படின்ற மாதிரி நம்ம பேசி வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியனும் அங்கே இணையிறார். அப்போ என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் திறமையினாலையும் ஆளுமையினால பேச்சுனாலையும் நான் நிறைய விஷயத்த செஞ்சேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். பூர்வீகம் சார்ந்த நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைங்க எனக்கு நான் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருந்தாங்க. குழந்தைங்களை எப்படி சமாளிக்கணும், எங்கே அடிச்சா புள்ள ஒழுங்காக மாறும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சுங்க. அதை நான் ஃபோக்கஸ் பண்ண செஞ்சேன், எனக்கு பிள்ளைங்க வந்து அடங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். எட்டுல ராகு, எட்டுல ராகு, அஷ்டமத்து ராகு. இவ்வளோ நாள் வரைக்கும் குருவனோட பார்வை இருந்துச்சு. இப்போ குரு பொசிஷன் மாறினாலும் குருனோட பார்வை இல்லை, குரு சண்டால யோகம் இல்லை இந்த பர்டிகுலர் காலகட்டம். அப்போ வந்து எட்டு ராகு என்ன பண்ணுவான், உடல் சார்ந்த உபாதைகள், ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், ஒரு விதமான மனக்குழப்பங்கள், மனசஞ்சலங்கள், அட் the same time திடீர் தனப்பிராப்தி இதுவும் உண்டு. ஒன்பது பாக்கியஸ்தான சனி, பாக்கியஸ்தான சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. சனி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சனியா இருக்காரு, பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சனியா இருக்காரு. அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவரோட வக்ர பார்வை நல்லிஃபை ஆயிடுது, சனியே நல்லிஃபை ஆகுறாரு. காரணம் என்ன அப்படின்னா குருனோட உச்ச பார்வை சனி மேல படியுது. இதுவும் ஒரு பாசிட்டிவ் ஆன விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆக எங்களுக்கு எப்படிங்க இருக்கு இந்த கடகம், எங்களுக்கு இந்த வரு இந்த மாசம் எப்படிங்க இருக்கு அப்படின்னா ஒரு சில விஷயத்துல கவனம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த ஒரு சில விஷயத்துல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானதுங்க. இந்த மாதம் இனிமையான மாதம் அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இதனோட இம்பேக்ட் வந்து ஐம்பது சதவீதம், மீதி ஐம்பது சதவீதம் உங்க சுய ஜாதகம். இல்லைங்க நான் இப்போ வந்து பாருங்க புதுசா வீடு கட்டணும், புதுசா வந்து தொழில் தொடங்கணும், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், பிள்ளைக்கு ஃபாரின் ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கணும், இல்லை நான் வந்து பாருங்க நானே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், இந்த மாதிரி பல முக்கியமான தருணங்கள்ல இருக்கேன், முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன், எனக்கு என்ன முடிவெடுக்குதுன்னு தெரியல, செய்யலாமா வேணாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.